க்யூ ஃபார் தஸ் லவ்லி வேர்ட்ஸ் ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சு யாரோ இருந்த மாதிரி பெருமையாக பேசி ஏன்னா வாழ்த்துறது இப்போல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது ஸோ ரொம்ப தேங்க்யூ ஐ ஃபில் ஐ டச் இட் இட்ஸ் வெரி டச்சிங் ஸோ ஓகே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் நம்ம டேரக்டர் சார்லருந்தே ஆரம்பிச்சிடலாம் எக்ஸ்ட்ரீம் படம் அப்போ தான் பிக் பாஸ் முடிச்சுட்டு வர நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும்ல சரி ஓகே நம்மளும் ஏதோ பெரிய சாதனை பண்ணி வந்திருக்கோம் படங்கள் நிறைய அப்படியே குவிக்கும் நம்மள அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கும் போது எனக்கு சார் ஃபோன் பண்றாரு மேடம் இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு நாங்க எக்ஸ்ட்ரீம் சொல்லிட்டு ஒரு இது படுறோம் ஒரு காப் ரோல் சொல்லப்போனால் சாருக்கு என்ன யாருன்னே தெரியாது அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரண மீனாட்சியோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன் சார் நான் தான் இது பாருங்க நான் ஓரளவுக்கு நடிப்பேன் அப்படி அப்படியா மேடம் சரி ஓகே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவங்களுக்கு ஓகே ஓரளவுக்கு நடிக்கிறாங்க இவங்கன்னு சொல்லிட்டு ஸோ லுக் டெஸ்ட் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் நிறைய மெனக்கட்டு இஸ் வெரி மச் பர்டிகுலர் லைக் ஒரு ஆர்டிஸ்ட் நீ எப்படி இருந்தால் என்ன எனக்கு நீ வந்த நடி அப்படிங்கிறது இல்லாமல் எனக்கு இப்படி தான் வேணும் நீங்கள் ட்ரிம்மாக இருக்கணும் நீங்கள் வந்து பாடி வைஸாக இருக்கட்டும் இல்லை உங்கள் ஆட்டிடியூட் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி வேலை வாங்கின ஒரு டைரக்டர் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க கூட ஒர்க் பண்றதுல அண்ட் இந்த படத்தில் மெயினாக நான் ரொம்ப வியந்த பார்த்ததுன்னா சிவம் அந்த பேர்சன் வந்து ஆரம்பிச்ச நாள்ல இருந்து முடியிற வரைக்குமே அவங்களோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த படத்துக்கு கொடுத்து அவங்க வேலை பார்த்துருக்காங்க ஸோ அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ ஒரு படத்துக்கு நமக்கு வந்து தியேட்டர்ஸ் கிடைக்காது சிக்கனம் பண்ணி நாங்கள் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம் இருபத்தஞ்சு நாள் எல்லாமே அவ்வளோ உண்மை எங்கெங்க செலவு பண்ணணுமோ அங்கங்கெல்லாம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டுமே செலவு பண்ணி இப்படி ஒரு படத்தை எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது ஸோ அந்த விஷயத்தில் சிவம் அண்ட் ராஜ்வேல் சார் நீங்கள் டீம் அப்பா இப்படியே இருங்க இப்படியே ஒரு ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரு நல்ல நல்ல படங்களை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லா அப் பண்ணியிருக்காங்க அண்ட் ட்ரெய்லர் டீசர்ஸ் பார்க்கும் தான் நானே வந்து வாவ் அப்படின்னு நினைச்சது வந்து மியூசிக்குன்னு சொல்லுவேன் பென் நாமினல் யுவர் சீரியஸ்லி டீசர் வந்து நான் நிறைய பேருக்கு அனுப்பும்போது கூட எல்லாரும் ஃபர்ஸ்ட் சொன்னது மியூசிக் டக்கு இருக்கு அண்ட் எடிட்டிங் ஆல்சோ சார் அமேசிங்கா இருக்கு சத்தியமா சொல்லணும்னா நான் இந்த படத்துல நடிக்காம இருந்திருந்தாலும் நான் இந்த படத்தை நான் இதே அளவுக்கு நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்க முடியும்னு எனக்கு தோணுது சார் பிகாஸ் இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றது இவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இவ்வளோ பேஷனேட்டாக ஒரு படத்தை நீங்க எடுத்துட்டு அதை வெளியே கொண்டு வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் கூட இருக்கிறவங்க தான் பார்த்துட்டு இருக்கோம் ஸோ இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறோம் சார் மனமார்ந்து வாழ்த்துற இந்த படம் கண்டிப்பா வெற்றி பெறும் அண்ட் இங்க பாத்துட்டு இருக்கிற எல்லா மீடியால உட்காந்து நிறைய பேர் பார்ப்பாங்க நிறைய ப்ரொடியூசர்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க ஸோ உங்களுக்கு ஒரு பேஷனேட் டைரக்டர் வேணும் ஒரு பேஷனேட் ஃபிலிம் மேக்கர் வேணும் இந்த மாதிரி கரெக்டா நினைச்சத நினைச்சபடி எடுக்கிற மாதிரி ஒரு டைரக்டர் வேணும்னா கண்டிப்பா இங்க இருக்காங்க பாத்துருங்க ஸோ ஹில் மேக் இட் ஹாப்பன் ஸோ எனக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்து வேலை வாங்கி இருக்கிறதுக்கும் நன்றி சார் நிறைய படங்கள்லாம் நடிக்கலாம் ஐ மீன் வி கேன் ஒர்க் எல்லா மீடியா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த படத்தை பற்றி நிறைய நீங்க தான் சொல்லணும் இப்போ வந்துட்டு இருக்கிற படங்கள் வந்து நல்லா இல்லை பெரிய பெரிய பட்ஜெட் படம் வருது நல்லா இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்றதை விட இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு படத்தை பார்த்துட்டு நீங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனோட போகலாம் ஸோ இந்த மாதிரி படத்துக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஒரு நான் லீனியர் சப்ஜெக்ட் அந்த நான் லீனியர் சப்ஜெக்டை வந்து கொஞ்சம் நீங்க எக்ஸாஜுரேட் பண்ணி எழுதுனாலும் ஓகே இல்லை நீங்கள் உங்கள் ட்ரெய்லர் பார்த்த உடனே உங்களுக்கு தோணுண விஷயம் நீங்கள் எழுதினாலும் ஓகே ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வருது நல்லா இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணி போயிட்டுருக்கீங்க ஸோ இந்த மாதிரி படம் ரொம்ப பேஷனேட்டாக எடுத்துருக்கிற படம் நல்லா ஓடணுங்கிறது எங்களோட ஆசை ஸோ முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபர்ஸ்ட் ரொம்ப நன்றி எங்கள் எல்லோரும் வந்ததுக்கு ஃபஸ்ட் ப்ரொடியூசர் சாருக்கு தூவதுக்காக பெரிய சார் கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு யூ அண்ட் டேட்டா சார் பற்றி கண்டிப்பாக சொல்லணும் ஏன்னா இந்த இந்த ஸ்டோரி ஃபர்ஸ்ட் சொல்லும்போதே இது ஒரு நார்மல் கண்டென்ட் தானே அப்படிங்கிற மாதிரி இருந்தது பட் இதில் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குங்கிறத இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாகவே காட்டியிருக்காரு ஸோ நீங்கள் எல்லாரும் படம் பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கே தெரியும் ஸோ ட்ரெய்லர் பார்த்துப்பீங்க அதிலே ஆர்வம் அதிகமாக இருந்தது ஏன்னா நானே ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் ஸோ அதனால எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் எப்போவும் போல எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு தேங்க்யூ ஸோ மச்